அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காவது வருடத்தினுடைய ராசி பலனில் வந்து மேஷ ராசியிலிருந்து மீனம் ராசி வரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்கள் தனித்தனியாக நம்மளுடைய சேனலில் பதிவு பண்ணியிருக்கேன். நிறைய அன்பர்கள் ஃபோன் பண்ணி என்ன கேட்டாங்க அப்படின்னா, பொது பலன்கள் அப்படின்றத எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. நிறைய பேர் கேட்டாங்க, சார் ஆட்சி மாற்றத்தை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா? ஏன்னா இன்னொரு எப்படி பார்த்தாலும் கூடிய விரைவில் பாராளுமன்றத்திற்கு தேர்தல் வருது, எம்பி எலெக்ஷன் வருது, யார் பிரதமராக வருவார்கள், எந்த கட்சி ஜெயிக்கும் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. மார்கழி மாதம் பதினாறாம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்து இருபத்தி நான்காவது வருடம் பிறக்குது இல்லையா, திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த வருடம் பிறக்கிறது. பஞ்சமி திதியில் வருடம் பிறக்குது. கரணம் அப்படின்னு சொன்னோம்னா கவளவம் கரணத்தில் வருடம் பிறக்குது. பஞ்சமி திதி அப்படின்னாலும் அந்த திதியினுடைய பஞ்சமியினுடைய நாயகி அப்படின்னா காவல் தெய்வம்னு சொல்லக்கூடிய, காவல் தெய்வம்னா எல்லையையோ அல்லது ஊரையோ காக்கிறது இல்லை, ஒரு ஒரு மனிதரையும் நம்மை நம்பி இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் காப்பாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்த மகாசக்தி வாய்ந்த வாராகி அம்மன் தான் அந்த பஞ்சமி திதியினுடைய நாயகி. அப்போ இந்த வருடம் பிறக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கவளவம் கரணத்தில் வருடம் பிறக்குது. இந்த கவளவம் கரணம் அப்படின்னா அந்த கவளவம் அப்படின்றக்கூடிய கரணத்துக்கு அதி தெய்வமும் வாராகி அம்மன் தான். சரி, இந்த வாராகி அம்மனுடைய கண்ட்ரோலில் இந்த வருடம் பிறக்குது அப்படின்னாலும் அந்த வருடத்தை கூட்டி பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டு எண் எட்டு, அதுக்கு ஆதிக்கம் அப்படின்னு பார்த்தா சனீஸ்வர பகவான். அப்போ சனியை போல கொடுப்பவரும் இல்லை, சனியை போல கெடுப்பவரும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் இந்த மனிதர்களுக்கு அப்படின்றதை விட பொதுவாக இந்த நாட்டிற்கு என்ன விதமான விஷயங்களெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா, லக்கணம் கன்னி லக்கணம், லக்கணத்தில் கேது பகவான் வருடம் பிறக்கும் பொழுது இப்போ கேது பகவானை பொறுத்த வரைக்கும் தெரியும், மருத்துவத்துறையில் புதிய புதிய யுக்திகளை கையாளுவார்கள். நவீன மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய மருந்துகளை கண்டுபிடிப்பார்கள். அதன் மூலமாக பல உயிர்கள் காப்பாற்றுவதற்கு உண்டான வழிவகை பிறக்கும். உலக நாடுகளை திரும்பி பார்க்குற அளவுக்கு புதிய புதிய மருந்தெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. மருத்துவத்துறை சிறந்து விளங்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ கேது பகவான் வந்து லக்கணத்தில் இருக்கிறதுனால மருந்தெல்லாம் கண்டுபிடிப்பாங்க, மருத்துவத்துறை சிறந்து விளங்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? புதிய புதிய வியாதிகள் வந்து அச்சுறுத்தும்னு அர்த்தம். என்ன காரணம்னா, ராகு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, புதிய வியாதிகள், அந்த வைரஸ் எல்லாம் கொண்டு வந்ததுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொடுப்பார். ஊரடங்கு வருமா, கொரோனா மாதிரி வந்து எல்லாருமே தவிப்பாங்களா அப்படின்னா ஊரடங்கு வரக்கூடிய அவசியத்தில் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகள் இல்லை. ஆனால் அந்த வியாதியிலிருந்து நம்மை வந்து நாம் காப்பாற்றிக் கொள்வதற்கு தேவையான எத்தனை வழிமுறைகள் இருக்குதோ, மாஸ்க் போடுறது, தனிநபர் இடைவெளி பண்ணுறது, வீடெல்லாம் நம்ம வந்து நாம் வீடுன்னு இல்லை, நாம் இருக்கக்கூடிய இடம் அலுவலகமாக இருக்கட்டும் அல்லது கடையாக இருக்கட்டும், நாம் வசிக்கக்கூடிய இடம் எதுவாக இருந்தாலும் அதில் வந்து கிருமிகளுக்கு இடம் கொடுக்காமல் சுத்தமாக சுகாதாரமாக அந்த இடத்தை வைத்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த கிரக அமைப்புகள் காட்டுகிறது. அரசியலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்? நாம் எதிர்பாராத புதிய புதிய அதிரடி திருப்பங்கள் எல்லாம் அரசியலில் இருக்கும். இந்த கட்சியில் இவ்வளவு நாள் வரைக்கும் இருந்தவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடியும் பின்னாடியும் பார்த்தீங்கன்னாக்கா அணி மாறுவது, கூட்டணி மாறுவது. இந்த கட்சியில் உள்ளவங்களாம் இப்படி போகிறாங்க, அவங்கெல்லாம் கொள்கை பிடித்தமானவங்களாக இருப்பாங்களே அப்படின்னு நம்ம நினைத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம நினப்பு தப்புன்னு நினைக்கிற அளவுக்கு நிறைய அரசியலில் புதிய புதிய திருப்பங்கள் வர்றது அதை மாதிரி இருக்கும். நடிகர்கள்லாம் கட்சி வச்சுருக்காங்க இல்லையா, நாங்களும் நாட்டை ஆள்வோம் என்கின்ற நோக்கத்தோடு அவங்களும் வந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு கட்சி வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த நடிகர்களுடைய கட்சி வீழ்ச்சி அடையும் என்பதுதான் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகள். சில கட்சிகள் காணாமல் போய்விடும். இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதிய அரசியல் கட்சி ரெண்டு உருவாகும். ஒன்று வேற ஒரு அரசியல்வாதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது, இன்னொன்று வந்து ஒரு திரைப்பட சிரிப்பு நடிகர் ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் எந்த கட்சிகளும் எடுபடாது அப்படின்றது தான். ஸோ உலக அளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது ஆங்கில புத்தாண்டு இல்லையா, அதனால் உலக அளவில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உலக அளவில் இருக்கக்கூடிய மிகவும் பெயர் புகழ் செல்வம் செல்வாக்கு எல்லாமே இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அரசியல் தலைவர் அவருடைய அவருக்கு வந்து ஒரு கண்டாதி கண்டம் என்பது ஏற்படும். சரி, இந்தியாவில் எப்படிங்க? இந்தியாவிலும் அப்படித்தான் அரசியல் தலைவர்கள் இரண்டு நபர்களுக்கு கண்டாதி கண்டம் ஏற்படும். அதே மாதிரி புதிய புதிய தலைவிகள் உருவாகுவார்கள். அதாவது பெண்களுடைய ஆதிக்கம் என்பது மேலோங்கும். அரசியலில் பொறுத்த வரைக்கும் பெண்களுடைய செல்வாக்கு மேல் நோக்கி இருக்கும். நாம் சினிமாவில் இருந்தாலும் சரி, அல்லது தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது விவசாயத்துறையாக இருந்தாலும் சரி, புகழ்பெற்ற மனிதர்கள் நம்ம அந்த ஊர்லேயோ அல்லது ஒரு மாவட்டத்திலேயோ புகழ் பெற்று இருக்கோம் அப்படின்னா, அல்லது ஒரு நாட்டிலேயோ புகழ் பெற்று இருக்கோம் அப்படின்னா மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரே பரிகாரம் அவரவர்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடு. செல்வம் மிகுந்தவர்கள், செல்வாக்கு மிகுந்தவர்கள், பெயர் புகழ் செல்வாக்கு இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் வந்து கொடிகட்டி பறக்கக்கூடியவர்கள் தங்களுடைய ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்றது தான். அரசியலில் மிகப்பெரிய தலைவர்கள் நம்ம நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும் அப்படின்றதை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும். என்னென்னா, சனீஸ்வர பகவான் நீதிமான், ஆட்சி பெற்று தன்னுடைய தன்னுடைய சொந்த வீட்டில் போயிட்டு உட்காந்துருக்கிறார். அவர் சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இல்லாத ஒரு ஆண்டியை அரசனாக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருக்குது. தவறு செய்தால் அரசனை ஆண்டியாக்கக்கூடிய போண்டியாக்கக்கூடிய அதிகாரமும் அவர்கிட்ட இருக்குது. அப்போ சனீஸ்வர பகவானுடைய அந்த அவர் எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கை அப்படின்றதில் தவறு செய்பவர்கள் தப்பிக்க முடியாது அப்படின்றது இந்த கிரக அமைப்புகள் காட்டுகிறது. சரிங்க, அந்த புதுசாக வைரஸ் வரும் அப்படின்னு சொன்னீங்களா, அது எந்த காலகட்டம்னு சொல்ல முடியுமா அப்படின்னா, மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதிய புதிய வைரஸ் வரும். அதாவது இப்போ ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா கொரோனா, அதை தாண்டிய வீரியமிக்க வைரஸாக இருக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உடம்பு வலியை கொடுக்கும், கை கால் கடைச்சல். முதல்ல வந்து இந்த சிக்கன் குன்யான்னு ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு ஒரு மூட்டுக்கு மூட்டு வலிக்கும், எலும்பெல்லாம் வலிக்கும். அதை மாதிரி வந்து எலும்பு வலி கொடுக்கறது, உடம்பு வலி கொடுக்கறது, அதை எல்லாத்தையும் தாண்டி நுரையீரலில் பிரச்சனை கொடுக்கறது, மூச்சு திணறல் கொடுக்கறது, சுவாச பிரச்சனைகளை கொடுக்கறதெல்லாம் கொடுக்கும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்குண்டான உணவு பதார்த்தங்களை நாம் வந்து முன்கூட்டியே எடுத்து, இதை நான் சொல்கிறது மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அந்த புதிய வைரஸினுடைய வீரியத்தன்மை அதிகமாக இருக்கும். அப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணலாம், கொண்டக்கடலை சாப்பிட்லாம், ஆரஞ்சு பழம் சாப்பிட்லாம், கடலை மிட்டாய் சாப்பிட்லாம், நிலக்கடலை சாப்பிட்லாம், அன்னாசி பழம் சாப்பிட்லாம். உடம்புக்கு எதெல்லாம் கூடுதல் வந்து தெம்பு கொடுக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குதோ அதை மாதிரி கீரை வகைகள் சாப்பிட்லாம், பழங்கள் சாப்பிட்லாம், காய்கறிகள் சாப்பிட்லாம். சரி, இயற்கை சீற்றங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்? நாம் எதிர்பாராத சீற்றம்லாம் வந்து இந்த டிசம்பரில் நடந்துச்சே, அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரே ஒரு சாப்டர் மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. தலைநகரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அப்போ த கிரகங்களில் வந்து தலைக்கு ஆதிபத்தியம் அப்படின்றத பார்த்தோம்னா சூரியன். நகரம்னு சொல்கிறோம், புறநகர் பகுதிகள் கிராம பகுதிகள் அப்படின்னா அதற்குண்டான கிரகங்கள் வேறு. நகரம்னு சொல்லும் போது என்ன சொல்லுவோம், தொழிற்சாலைகள் மிகுந்த இடத்த நகரம்னு சொல்லுவோம், இண்டஸ்ட்ரீஸ் இருக்கக்கூடிய இடங்கள். அப்போ நகரங்களுக்கு அதிபதி யாரு? சூரிய பகவான். அப்போ இந்த சூரிய பகவான் விருச்சிக ராசியில் வந்து உட்காரும் பொழுது சனீஸ்வர பகவான் தலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நகரம் தலை நகரம், அந்த தலைக்கு அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சூரிய பகவான், அவர் தான் நகரத்துக்கும் அதிபதி. இந்த சனீஸ்வர பகவானுடைய ஒரு குணம் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, அழுக்காக இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் சுத்தம் பண்ணுவது. ஒரு மனிதன் வந்து மனசு ஃபுல்லாக அழுக்கு வச்சிருந்தான் அப்படின்னு சொன்னால் அவனை ஆட்டி படைச்சி அவனுக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்து அவன் மனசில் அழுக்கு இல்லாமல் யாருக்கும் நம்ம இனிமேல் கெடுதலே செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு சுத்தப்படுத்துவார். அதே மாதிரி தான் ஒரு வீடு சுத்தம் இல்லை அப்படின்னா சுத்தம் பண்ணுறதுக்கு சனீஸ்வர பகவான் அந்த வீட்டை ஆட்டி படைப்பார். அதே மாதிரி ஒரு நகரம் அழுக்காக இருந்துச்சு, அழுக்கு தேங்கி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை சுத்தம் பண்ணுவார்.
அப்போ அழுக்கு அதிகமாக இருந்தால் என்ன பண்ணும்? தலைநகரத்தில் கூவம் நதி கரையில் நிறைய சாக்கடைகள்லாம் தேங்கி நிற்கும். அது சுத்தம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? நல்ல தண்ணி ஊற்றி கழுவணும். இப்போ அளவுக்கு அதிகமான தண்ணீர் வந்த போது என்ன பண்ணும்? அழுக்கு தானாகவே கடலுக்கு போயிடும். அப்போ இந்த சூரிய பகவானை சனீஸ்வர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்து எப்பெல்லாம் பார்க்குறாரோ அப்பெல்லாம் தலை தலைநகரத்தில் அளவு கடந்த மழை பெய்து தீரும். அது மட்டும் அல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்ன தெரியுங்களா? நாம் தமிழ்நாட்டில் இதுவரை சந்தித்தாத அளவுக்கு பெரிய அளவுக்கு குளிர் இருக்கும், பனி அதிகமாக இருக்கும், நிலநடுக்கம் அதிகமாக இருக்கும். நிலநடுக்கம்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். தஞ்சாவூர், சேலம், கோயம்புத்தூர், மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், சென்னை, இதெல்லாம் வந்து நிலநடுக்கத்தை வந்து நம்ம வந்து பார்த்துருக்க மாட்டோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ வரக்கூடிய இரண்டரை வருட காலங்களில் நிலநடுக்கத்தை அனைவரும் பார்க்கலாம். அப்போ என்ன பண்ணணும்? கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். சரி, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வழிபாடுகள் தான் செய்யணும். தனி மனித வழிபாடு. அவங்கவங்களுக்கு என்னென்ன விதமான தெய்வங்களை பிடிக்குமோ அல்லது என்னென்ன விதமான சித்தர்களை பிடிக்குமோ அந்த சித்தர்களை வழிபடுவது, தெய்வங்களை வழிபடுவது, இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய இடர்பாடுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு, காப்பாற்றிக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகளாக கிடைக்கும். சரி, முதல்ல சொன்னோம் வைரஸ் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வரும், வீரியம் மிக்கதாக இருக்கும் அப்படின்னா அதுக்காக கவலைப்பட வேண்டாம். அதற்குண்டான மருத்துவத்தை மருந்து மருத்துவத்துறை வந்து அதுக்குண்டான மருந்துகளை கண்டுபிடிப்பார்கள். மாற்று முறை மருத்துவம்னு சொல்கிறோம் இல்லையா, சித்த மருத்துவங்கள், சித்தர்கள் வழி மருத்துவங்கள், மூலிகை மருத்துவங்கள், இது எல்லாமே வந்து அந்த வைரஸிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை நமக்கு உருவாக்கி தரும். விவசாயிகளுக்கு எப்படி இருக்கும்? மிக அற்புதமான பொற்காலமாக இருக்கும், யோகமான காலமாக இருக்கும். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்கும் உப்பு விலை அதிகமாக இருக்கும் என்பதை கவனமாக செய்து கொள்ள வேண்டும். மேக்சிமம் நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறோம் இல்லையா, குழந்தைகளுக்கு தேவையான பால் வாங்குவோம், மளிகை பொருள் வாங்குவோம், பிஸ்கட் வாங்குவோம், பிரெட் வாங்குவோம், அரிசி வாங்குவோம், எல்லாமே வாங்குவோம். உப்பு அளவுக்கு அதிகமாக வாங்கி சேஃப்டி பண்ணிக்கொள்வது நல்லது. என்ன காரணம்? கடற்கரை ஓரங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிற்கும். அப்போ உப்பளம்லாம் வீணாக போயிடுது இல்லையா? அதனால் உப்பு கிடைக்கிறது டிமாண்டாக இருக்கு. நான் என்னங்க பாலுக்கு அலைஞ்சேன், குழந்தைகளுக்கு பிஸ்கட்டு அலைஞ்சேன் அப்படின்னு சொல்கிறதை விட என்னங்க உப்பு விலை இப்படி அங்கே ஏறும்னு சொல்கிற அளவுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். சரி, நம்ம ஃபஸ்ட்டே கேட்டோம் இல்லையா, இடையில வந்து கூடிய விரைவில் பாராளுமன்ற தேர்தல் வருது, எந்த கட்சி ஆட்சி அமைக்கும், இந்த கிரக நிலைகள் என்ன சொல்லுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இப்போது எந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறதோ அதே கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கும். பாரதிய ஜனதா கட்சியே மத்தியில் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்பதை கிரக நிலைகள் காட்டுகிறது.
என்னன்னா, எதிர்கட்சிகள் இப்போ என்ன எண்ணிக்கையில் இருக்காங்களோ அதை விட எண்ணிக்கை ஒன்று ரெண்டு கூடும். எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி கொடுக்குமோ அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுப்பார்கள். ஆனாலும் இப்போது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்பதை கிரக நிலைகள் காட்டுகிறது. அந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சித்தர்களை வழிபடக்கூடியவன், வாராகி அம்மனுடைய வழிபாடு செய்யக்கூடியவன். எந்த கட்சி வந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அப்படின்றது தானே தவிர தனிப்பட்ட முறையில் நான் எந்த கட்சியையும் சேர்ந்தவன் இல்லை என்பதை தயவு செய்து நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் கிரக நிலைகள் என்ன இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி எந்தெந்த கட்சி என்னென்னலாம் கூட்டணி வச்சிருக்குன்றதை பார்த்துட்டு அந்த கூட்டணி பலத்தை பார்த்துட்டு கால்குலேட் பண்ணி குத்து மதிப்பாக சொல்லக்கூடியவர்களையும் நான் சந்திச்சிருக்கேன். அப்படி இல்லாமல் இதுவரைக்கும் எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட அந்த இருபது வருட காலத்தில் நான் எந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னு சொன்னோன்னா அந்த கட்சிகள்லாம் ஆட்சிக்கு வந்திருக்குங்கிறது என்னை பற்றி தெரிந்த அனைவருக்குமே தெரியும். என்ன காரணம், நான் வந்து சித்தர்கள்ட்ட வந்து பிரார்த்தனை பண்ணி அவங்க என் மனசில் என்ன பதிவு பண்ணுறாங்களோ அதை தான் நம்ம எல்லாருக்குமே சொல்லுவேன். அதன் அடிப்படையில் தான் சொல்லியிருக்கேனே தவிர தனிப்பட்ட முறையில் நான் வந்து ச இப்போ பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த அனுதாபி இல்லை அப்படின்றத, வேறு எந்த கட்சிக்கும் நான் ஆப்போசிட்டானவன் இல்லை அப்படின்றதையும் தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்? எல்லா விதமான துறைகளிலும் பெண்களுக்கு செல்வாக்கு கூடும். அரசியலில் செல்வாக்கு, தொழிலதிபர்கள், புதிய புதிய தொழிலதிபர்கள், பெண் தொழிலதிபர்கள் சாதனை செய்வது, அது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காவது வருடம் ஆட்சியாளர்களுக்குத்தான் கூடுதல் வேலை பளுவை தருவே தருமே தவிர தனிப்பட்ட மனிதர்களுக்கு வேலை பளு என்பது இல்லை. ஆனால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். குலதெய்வத்தினுடைய அல்லது இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்பதை மட்டும் இந்த பதிவு மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்பேன். பாருங்கள், இந்த பலன் பாருங்கள், பதிவு பாருங்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு யூடியூப் குழு வச்சுருக்கோம். அந்த யூடியூப் குழுவில் ஜாயின் பண்ணுங்கள். யூடியூப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். பதினெட்டு சித்தர்களுடைய திருவடியை சரணம் சரணம் சரணம்.